Hello friends, welcome to Gilly Krish. 2025-26ஆம் கல்வியாண்டுக்கான கலை திருவிழா கூடிய சீக்கிரம் தொடங்க போகுது. இதோட டாபிக் பசுமையும் பாரம்பரியமும். இதில் பசுமையும் பாரம்பரியமும் பற்றி கதை சொல்லும் போட்டி ஒன்று இருக்குது. நான் இதுக்கு ஒரு கதை ரெடி பண்ணி சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க பிடிச்சவங்க இந்த கதையை யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அபிஷேக் அபிஷேக்னு ஒரு சுட்டி பையன் சென்னையில் அவங்க அம்மா அப்பா கூட ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்கிறான். காலையில் வெள்ளன 7 மணிக்கெல்லாம் ஸ்கூல் போனேன்னா ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வந்து dance class, karate class, computer class, tuition எல்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவான். வந்ததும் சாப்பிட்டுட்டு படுத்துருவான். அவங்க வீட்டில் டெய்லி நைட்டு ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. பிஸ்ஸா, பர்கர், நூடுல்ஸ், இன்னும் என்னென்னமோ வாயில் வராத உணவெல்லாம் சாப்பிடுவாங்க. லீவ் அன்னைக்கு அவனும் அவங்க அம்மா அப்பாவும் சினிமாவுக்கு போவாங்க, இல்லைன்னா ஷாப்பிங் மால் போவாங்க. போயிட்டு வந்து சாயங்காலம் அவன் அவங்க அம்மா அப்பாவோட ஃபோனில் வீடியோ கேம் விளையாடுவான், இல்லைன்னா டிவியில் கேம் விளையாடுவான். அதை தான் பார்ப்பான் அவன். மே மாதம் நம்மளுக்கு ஒரு மாதம் லீவ் விடுவாங்கல்ல, அது போல் அவனுக்கு அதுக்கு முன்னாலேயே விட்டுட்டாங்க. 1.5 மாதம் லீவ் அவனுக்கு. அவங்க பாட்டி அவங்க ஊருக்கு அவனை கூப்பிட்டுருந்தாங்க, திருவிழா வருது வாடா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பாட்டி ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் திருவேடகம் அப்படிங்கிற ஒரு ஊர். அதனால அவனை அனுப்பிச்சி விட அவங்க அம்மா அப்பா முடிவெடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கிறதுனால அவனை பார்த்துக்கிற ஆள் இல்லைங்கிறதுனால அவங்க பாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க பாட்டி வந்து அவனை கூட்டிகிட்டு போனாங்க ஊருக்கு. கொடை ரோடு தாண்டின உடனே ரயிலோட இந்த பக்க ஜன்னல் அந்த பக்க ஜன்னல் ரெண்டு பக்கம் எங்கே பார்த்தாலும் ஒரே பச்சை பச்சை பசேல்னு இருக்கு. செடி கொடி மரம் அப்படின்னு காத்தெல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடித்தோன்னு அவனுக்கு ஒரே சந்தோஷம். குதிக்கிறியா பாட்டிக்கிட்ட, பாட்டி சூப்பர் பாட்டி சூப்பர் பாட்டி அப்படின்னு. அவங்க சோழவந்தானில் இறங்கி அங்கேருந்து பாட்டி அவனுக்காண்டி மாட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் போகிறாங்க. அவனுக்கு ஒரே ஹேப்பி, என்னடா மாடு வண்டியை இழுத்துட்டு போதே, நம்ம ஊர்லாம் நம்ம காரில் தானே போவோம் அப்படின்னு நினச்சி அவங்க பாட்டி கிட்ட சொல்கிறான். அப்போ பாட்டி சொல்கிறாங்க, கார்னா ஒரே புகை, பூரா மாசுபாடாயிரும்டா காத்தெல்லாம், இங்கே பூரா இயற்கையான காற்று எப்படி இருக்கு பாரு அப்படின்றாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியலை. வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப டயர்டாக இருந்தனால அவன் வெள்ளனையே தூங்கிட்டான். மறுநாள் காலையில் முழிக்கிறான், ஒரு மணி சத்தம் கேட்குது, கிணி கிணி கிணின்னு. என்னடா வீட்டில் மணி சத்தம் கேட்குதே அப்படின்னு எந்திரிச்சு வந்து பார்க்குறான். பார்த்தா பூஜை ரூமில் அவங்க பாட்டி சாமிகளுக்கு பூரா பூ போட்டு மணி அடித்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அவன் இது மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்ல. சரி பாட்டியை டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு அப்படியே வெளியே போகிறான். வெளியில் போனால் அவங்க வீட்டு வாசலில் நல்லா சாணி போட்டு தொளிச்சு சுத்தமாக கூட்டி விட்டுட்டு பெரிய கோலம் போட்டிருக்காங்க பாட்டி திருவிழாக்காக வேண்டி. அவன் இதையும் பார்த்ததே கிடையாது. பார்த்தா அங்கிட்டு கொஞ்சம் தூரத்தில் பிள்ளைங்க பூரா குட்டி பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாம் அவங்கவங்க விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க, ஐஸ் நம்பர் விளையாடுறாங்க, சொட்டாங்கல் விளையாடுறாங்க, பாண்டி ஆட்டம் விளையாடுறாங்க, கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு அதிசயமா இருக்கு, என்னடா பிள்ளைங்க ரோட்ல போய் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களே, நம்மளாம் வீடியோ கேம் தானே விளையாடுவோம் அப்படின்னு முழிக்கிறான். திரு திருன்னு முழிக்கிறான். பாட்டி அபி சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவன் போய் ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துறான். பார்த்தா அவங்க வீட்டில் தரையில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. இட்லி, தோசை, பணியாரம், கொழக்கட்டை, உளுந்த வடை, பாயாசம், சட்னி, சாம்பார் எல்லாம் வச்சுருக்காங்க. அவனுக்கு அதிசயமாக இருக்குது. நம்ம வீட்டில் எப்போவுமே டெய்லி காலையில் ஓட்ஸ் கஞ்சி கொடுப்பாங்க அம்மா, இல்லைன்னா ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே பாட்டி என்னென்னமோ வச்சுருக்காங்களேன்னு சாப்பிட்டு பார்க்குறியா, எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குன்றான். அப்படியே சொல்லிட்டான். காலையில் சாப்பிட்டுட்டு அவனும் தாத்தாவும் தாயக்கட்டம் விளையாடுறாங்க. தாத்தா அவனுக்கு சொல்லித்தர்றாரு தாயக்கட்டமும் பாம்பு ஏணி விளையாட்டும் சொல்லித்தர்றாரு. அவனுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. மதியம் ஆயிடுச்சு. மதியம் பாட்டி சாப்பிட கூப்பிட்றாங்க. திரும்பவும் போய் பாட்டி டைனிங் டேபிள் இல்லையா பாட்டி, டைனிங் டேபிள் எல்லாம் உட்காரக்கூடாதுப்பா, தரையில் நல்லா சம்மணம் கூட்டி உட்காந்து சாப்பிட்டாதான் நம்ம சாப்பிட்றது உடம்புல கரெக்டாக போய் ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வாழை இலை போடுறாங்க. எங்கே பாட்டி பிளேட்டு? வாழை இலையில சாப்பிட்றதான்ப்பா நல்லது, நமக்கு பளபளப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலையில பாட்டி சோறு, சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், நெய், ரசம், தயிர், அப்பளம், வடை, பாயாசம், உருளைக்கிழங்கு மசால் கறி, அப்புறம் இன்னும் என்னென்னமோ நிறைய காய் வச்சுருக்காங்க. அவன் இதெல்லாம் பார்த்தது கூட இல்லை. அவன் டெய்லி மதியம் என்ன கொண்டு போவான்னா ஃப்ரைட் ரைஸ் கொண்டு போவான், இல்லைன்னா வேறு ஏதாவது நூடுல்ஸ் மாதிரி அம்மா சீக்கிரமாக செய்கிறத செஞ்சு கொடுத்து விடுவாங்க. அவனுக்கு இது எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு சாயங்காலம் கோயிலுக்கு கிளம்புறாங்க தாத்தாவும் பாட்டியும் அவனும். கோயிலில் சாயங்காலம் தேர் திருவிழாங்கிறதுனால சாமியை தேரில் உட்கார வச்சு கூப்பிட்டு வர்றாங்க நாலு வீதியிலையும். அந்த தேருக்கு முன்னால் கரகாட்டம், கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், நாதஸ்வரம் ஊதிட்டு வர்றாங்க, தவில் அடிச்சுட்டு வர்றாங்க. இதெல்லாம் அவன் பார்த்ததே இல்லை. இது ஒன்று ஒன்றா கேட்குறேன், பாட்டி இது என்ன பாட்டி, இது என்ன பாட்டி, இது என்ன தாத்தா அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் பொறுமையாக அவனுக்கு விளக்கிக்கிட்டே வர்றாங்க என்ன என்ன ஏதுன்னு. பார்த்தா ஆம்பளைகள்லாம் வேட்டி சட்டை போட்டிருக்கிறாங்க, பட்டு வேஷ்டி பட்டு சட்டைன்னு. பொம்பளைங்க எல்லாம் சேலை பட்டு சேலையெல்லாம் கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சிருக்கிறாங்க. அவன் அவங்க அம்மா சேலை கட்டியே பார்த்ததில்ல, அதனால எல்லாரையும் பார்க்க பார்க்க அவனுக்கு வினோதமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி பிள்ளைங்க குட்டி பிள்ளைங்கெல்லாம் அழகாக ஆடிக்கிட்டு வர்றாங்க.
நிறைய இடங்கள்ல தொன்னையில் பொங்கல், புளியோதரை எல்லாம் தர்றாங்க. அவன் எல்லாத்தையும் வாங்கி ஆசை ஆசையாக சாப்பிட்டு அன்னைக்கு அவன் அடைஞ்ச சந்தோஷம் அளவே இல்லாமல் இருக்கு. அந்த டயர்டில் நைட்டு தூங்கிட்டான். மறுநாள் காலையில் தாத்தா அவனை எழுப்பி, வா தம்பி, இன்னைக்கு நம்ம வயலை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. வயல்னா என்னன்னு சொல்லி அவனுக்கு சொல்லி விளக்கம் சொல்லிக்கிட்டே கூட்டிகிட்டு போயிட்டாரு. வயலில் பார்த்தா ஒரு பெரிய கிணறு இருக்குது. அங்கே பார்த்தா சின்ன பிள்ளையெல்லாம் ஒரே தவாலம் போட்டுக்கிட்டு இருக்குங்க தண்ணிக்குள்ளே. சில பிள்ளைகளை பார்த்தா அங்கே இருக்கிற ஆலமரத்தோட விழுதுல அதை பிடிச்சிக்கிட்டு ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குதுங்க சந்தோஷமா. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இன்னும் சில பிள்ளைங்க வயல்ல இருக்கிற நண்டை பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க. இவனுக்கு ஒரே குஷி. இவன் எல்லாத்துலையும் கலந்துக்கிட்டு தாத்தா கூட வீட்டுக்கு வர மாட்டோன்ட்டியான். போங்க தாத்தா, நீங்கள் போங்க தாத்தா, நான் இவங்களோட சாயங்காலமாக வீட்டுக்கு வர்றேன் தாத்தான்னு அப்படியே மூழ்கிட்டான். கிராமத்து வாழ்க்கைக்குள்ளேயும் முழுசா மூழ்கிட்டான். அன்னைக்கு நைட்டு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அபி அவன் என்னென்ன பார்த்தான், என்னென்ன செஞ்சாங்கிறதெல்லாம் ஒரே குஷியாக சொல்கிறான். அவனோட குரலில் இவ்வளோ ஒரு ஆனந்தத்தை அவங்க அம்மா இதுக்கு மொதல் கேட்டதே இல்லை. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இன்னும் அடுத்த வாரம் நம்மளுக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் உனக்கு ஆரம்பிக்குது, நீ அதனால இன்னும் 2 நாள் அப்பா வருவார் உன்னைய கூப்பிட, நீ கிளம்பி வந்துருன்றாங்க. அவ்வளவுதான். பிடிச்சான் அழுகைய, ஒரே அழுக. நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் பாட்டி தாத்தா கூட இங்கேயே இருந்துக்கிறேன், திருவேடகத்திலே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரே அழுக அழுகா அழுதுட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டான். அப்போ தான் அவங்க அம்மா யோசிக்கிறாங்க, பழமையும் பசுமையும் பாரம்பரியமும் கிராமங்களில் தான் இருக்குது, நகரங்களில் இல்லை. நமது குழந்தைக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அமைதியாக உட்காந்து யோசிக்கிறாங்க.
கதை சொல்வதற்கான கால அளவு 5 நிமிடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இதில் உங்களுக்கு எந்தெந்த பாயிண்ட்ஸ் தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாததை கட் பண்ணிவிட்டு மாணவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த கதை பசுமையும் பாரம்பரியமும் இது இரண்டுமே இணைஞ்சு அருமையான கதையாக வந்திருக்கு. அதனால் நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணி மாணவர்களை வெற்றியடைய செய்யலாம். வாழ்த்துகள் நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. Thank you friends, see you soon.